ஃபெலிக்ஸோடைய மகளும் வீடியோ போட்டிருக்காங்க. அதில் கீழே பாருங்களேன், உலகத்தமிழன் ஒப்பற்ற தலைவன் விஜய் அப்படின்னு சொல்லி விஜய் உலகத்தமிழர் ஒப்பற்ற தலைவன் ஃபெலிக்ஸ் சொல்கிறாருன்னா இந்த ஃபெலிக்ஸை நம்ம போட்டு பொழக்கணுமா பொழக்கூடாதா? யாரா உலகத்தமிழோட ஒப்பற்ற தலைவன்? இவனா இந்த போதை பொருள் போதை இது பண்ணுறவரா? இவர் தான் உலகத்தில் ஒப்பற்ற தலைவரா? அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் 3 டாபிக் பற்றி பார்க்கலாம். விஜய் வந்து ராஜ போதையில் இருந்தாரா அப்படிங்கிற கேள்வி இணையத்தில் இப்போ எல்லாராலும் எழுப்பப்பட்டு வருது. ஏன் அப்படின்னா ஒரு குடிகாரன் வந்து என்ன பண்ணுவான்னா அப்படி தள்ளாடி தள்ளாடி நடப்பான். தன்னுடைய கண்ட்ரோல் இல்லாமல் அவனுடைய உடம்பு வந்து போகும் இல்லையா? நம்மெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளாட்டு போகிறாரு. ஒரு 9வது படிக்கிற பையன், எனக்கு நல்லா தெரிஞ்ச பையன், அவங்க அப்பா தள்ளாடி போய் இப்படி கீழே விழுக போகிறாரு. அவன் வந்து பிடிக்கிறான். அப்போது எப்படி வந்து நான் அந்த ஒரு சீனை பார்த்தனோ அதே மாதிரியே தான் நேற்றைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து உள்ள காரில் வர்றாரு. அவர் யாரும் தள்ளி விடலை, ஆனால் அவராக போய் விழுக போகிறார். அவர் விழுந்துட்டார். அப்படி விழுகங்குள்ள அவரை தூக்கும்போது அப்படியே வந்து அவர் அந்த கண்ட்ரோலில், அந்த பாடி கண்ட்ரோல் அவர்கிட்ட இல்லாமல் அப்படியே தள்ளாடி ஒரு போதை, ராஜ போதையில் இருக்கவன் அந்த மாதிரி எப்படி தள்ளாடுவானோ அதே மாதிரி தான் விஜய் தள்ளாடினான்னு சொல்லிட்டு இப்போ இணையத்தில் இதான் வந்து ஒரு டாப்பிக்காகவே போயிட்டுருக்குது. கண்டிப்பாக விஜய் வந்து ராஜபோதை மருந்து வந்து ஏற்றிருப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அதில் அந்த கூட்டம் வந்துச்சு, அந்த கூட்ட நெரிசல் அதுக்குண்டான விஷயங்கள் இருக்குது. அந்த இதை நம்ம வந்து நேற்றே வந்து பேசிட்டோம், அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கரூர் நடந்தது எப்படியோ அதே மாதிரி விஜயை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு முயற்சி அந்த ரசிகர் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது. கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தார் விஜய் வந்து கொஞ்சம் இதாக இருந்தாருன்னா ஆள் வந்து போய் சேர்ந்துருப்பார், விஜய் உயிரே குடிச்சிருப்பானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது வேறு டாபிக். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நேற்றுக்கு நான் வீடியோ போடும்போது கூட நிறைய பேர் சொன்னீங்க விஜய் கண்டிப்பாக ராஜ போதையில் தான் இருப்பார். ஏன் அப்படின்னா ஒரு பாடகி கூட சமீபத்தில் சொல்லிருந்தாங்க, விஜய் அவருடைய வீட்டில் ஒரு பார்ட்டி நடத்துவார், அந்த பார்ட்டியில் எல்லா ராஜ போதை விஷயங்களும் இருக்கும். அப்போ விஜய் அந்த ராஜ போதையில் ஈடுபடக்கூடிய ஒரு நபரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. நேற்றுக்கு வந்து விஜய் வரக்கூடிய அவருடைய ஸ்டைலு எப்பயுமே அவர் ஸ்டைல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு அன்யூஷுவலாக இருக்கும், ஒரு யூஸ்வலாகவே இருக்காது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மௌனமாக அப்படியே இருப்பாருங்க. மௌனமாக இருக்கார் அப்படின்னு கூட நம்மளுக்கு வந்து தெரியலை. எனக்கு தெரிஞ்ச சில பேர்த்தில் கேட்க கூட ராஜ போதை போடுவாங்கள்ல, அவங்க ராஜ போதை போட்டு அப்படியே அப்படியே அமைதியாக இருப்பாங்க, அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு மாதிரி அப்படியே குவைட்டாக அப்படியே அவங்க வந்து இங்கே இருக்க மாட்டாங்க, வேறு ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படியே அந்த ராஜ போதை அவங்கள வந்து எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போயிருமா, அவங்க இங்கே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த போதை பொருள் தெரியும் இல்லையா, அதே மாதிரி ஒரு ராஜ போதையாக விஜய் வந்து உட்கொண்டாரா மலேசியாவிலேருந்து வரும்போது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் எழுதிருக்கு. நாங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் சந்தேகம்தான். ஏன்னா இணையத்தில் அப்படி தான் போட்டிருக்காங்க. விஜய் கண்டிப்பாக ராஜ போதையில் தான் ஈடுபட்டிருப்பார், அதனால தான் அவர் உடம்பு அவர் கண்ட்ரோலே இல்லை. ஒரு குடிகாரன் எப்படி வந்து தள்ளாடி விழுவானோ அப்படி தான் அந்த வீடியோ பார்க்கக்குள்ள அவர் வந்து யாருமே தள்ளி விடல, அவராக வந்து அப்படியே ஜர்க்காய் கீழே விழுகிறாரு. அப்படியே அவரை வந்து தூக்கி அப்படியே போடுறாங்க.
குடிகாரனை எப்படி வந்து நம்ம கீழே கடந்து கிடப்பான், நம்ம எடுத்து இப்படி போட்டால் வந்து ஒன்றுமே அப்படி வருவான், அதே மாதிரி இருக்கிறாரா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி வந்து இணையத்துல எல்லாம் எழுப்புறாங்க. அடுத்தபடியாக இந்த ரெண்டாவது டாபிக் இதை பாருங்கள். இந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் டீகோடிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த ஃபெலிக்ஸோடைய மகளும் வீடியோ போட்டிருக்காங்க. அதில் கீழே பாருங்களேன், உலகத்தமிழன் ஒப்பற்ற தலைவன் விஜய் அப்படின்னு சொல்லி விஜய் உலகத்தமிழர் ஒப்பற்ற தலைவன் ஃபெலிக்ஸ் சொல்கிறாருன்னா இந்த ஃபெலிக்ஸை நம்ம போட்டு பொழக்கணுமா பொழக்கூடாதா? யாரா உலகத்தமிழோட ஒப்பற்ற தலைவன்? இவனா இந்த போதை பொருள் போதை இது பண்ணுறவரா? இவர் தான் உலகத்தில் ஒப்பற்ற தலைவரா? என்னையா நீ என்ன ஒரு அண்ணனா நம்ம வந்து நினச்சிருந்தோம், அந்த ஆள் வந்து யாரையோட யாரை இன வைக்கிறார் அப்படிங்கிறத தான் சொல்ல வேண்டியிருக்குது. நம்ம தலைவர் அப்படின்னா அது ஒருத்தர் தான். நம்ம தேசிய தலைவர்னா ஒருத்தர் தான். அவர் பேரை சொன்னால் கூட காப்பிரைட் அடிச்சுட்டு வாங்கி தூக்கிடுவாங்க, அதனால் சொல்ல முடியல. ஆனால் நீங்கள் நெஞ்சில் இருக்க, எங்கள் மனசில் இருக்க, எங்கள் உள்ளத்தில் இருக்க ஒரே தலைவன் அப்படின்னா அது வந்து அவர் தான். அவருக்கு முன்னாடி ஒரு கால் கட்டவரல் மயிருக்கு சமமாவாரா இந்த விஜய் அப்படிங்கிறவர்? இவர் வந்து உலகத்தமிழ் ஒப்பற்ற தலைவர்னு இந்த கேடுகட்ட கேவலமான காசுக்காக என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய, முன்னாடி கூட ஒரு மேலே விமர்சனம் வந்துச்சு, பெண்களை இவர் வந்து அந்த கண்டெய்னரில் இது பண்ணிட்டார் அது பண்ணிட்டார். நம்மளை இப்போ நம்புற மாதிரி தான் இருக்கு. காசுக்காக அவர் என்ன வேணால் பண்ணுவார். எப்படியா விஜய் வந்து நீ ஒப்பற்ற தலைவன் சொல்லி சொல்லலாம்? கேட்டால் அவர் மகள்கிட்ட வந்து இவர் சொல்கிறாரு, அதாவது விஜய் மலேசியாவில் நிகழ்ச்சி வச்சா அவங்க வர்றாங்க, உலகத்தில் எல்லா நாட்டிலேருந்து வர்றாங்க, கனடாவிலேருந்து வர்றாங்க, ஆஸ்திரேலியாலேருந்து வர்றாங்க, ஜப்பான்லேருந்து வர்றாங்க, டெல்லியிலேருந்து வர்றாங்க, அங்கேருந்து வர்றாங்க, இங்கேருந்து வர்றாங்க. அப்போ உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் வந்துட்டாங்க, அப்போ இவர் உலகத்தில் ஒப்பற்ற தலைவர்னு. ஏ லூஸு லூஸு, அவ ஒரு நடிகன், ஒரு நடிகனை பார்க்க அவனுடைய ரசிகர்கள் எல்லா நாட்டிலேருந்தும் வருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அதில் என்ன உலகத்தில் ஒப்பற்ற தலைவர் என்ன அவனுடைய ரசிகர்களோட தலைவன் சொல்லு. விஜயுடைய ரசிகர்களுக்கு அவர் தலைவா, விஜயுடைய தொண்டர்களுக்கு அவர் தலைவனா, அது ஓகே. அது என்ன உலகத்தமிழருக்கு யாரா சொன்னா? உலகத்தமிழருக்கா அந்த நாய் என்ன செஞ்சிச்சு? உலகத்தமிழருக்கா விஜய் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சார்? நீ எப்படி இந்த வார்த்தையை வந்து சொல்கிற ஃபெலிக்ஸ்? இங்கே எப்படி இந்த வார்த்தையை வந்து சொல்கிறீங்க? நீங்களாம் வந்து சோத்தான் திங்கிறீங்களா, சோத்தை விட்டு வேறு ஏதாவது திங்கிறீங்களா அப்படின்னு கேட்கணும். இன்னும் பல கேள்விகள் இருக்குது, அதெல்லாம் கேட்டோம்னா நாரி போயிடும். விஜய் வந்து யாருங்க ஃபஸ்ட்டு தலைவங்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபருங்க. திருப்பரங்குன்ற விஷயம் வாய் திறக்காமல் வாய் மூடி கள்ள மௌனம் சாதிக்கிறாரு. ஏன்டா கள்ள மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னா, 41 பேர் அந்த இது இன்சிடெண்ட்டில் இப்போ புஷியானதையும் அந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அப்புறம் இன்னும் 2-3 பேரை வந்து டெல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, வச்சு விசாரணை நம்புறாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, இங்கே கரூர் சேர்ந்த அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாம் போய் சிபிஐ டெல்லி அலுவலகத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் அங்கே தமிழ்நாட்டு கரூர் போலீஸ் சும்மா இருப்பாங்களா? எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுவாங்க. விஜய் ஜெயிலுக்கு போகணும், ஆதவ் அர்ஜுனா புஷியானது எல்லாம் ஜெயிலுக்கு போகணும், அந்த கூட்டம் வந்து அவ்வளோ க்ரௌட் இருக்க, உள்ளே வேண்டாம், உள்ளே விடாதீங்கன்னு நாங்கள் சொன்னால் இவங்க கேட்கல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால தான் விஜய் வந்தோடனே போலீஸ்க்கு நன்றி சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சு விஜய் அப்போ ஜெயிலுக்கு போகணும். அப்படிப்பட்ட ஒருத்தர், மக்கள் மேலே அக்கறையே இல்லாத ஒருத்தர், இவர் வந்து உலகத்தமிழர் ஒப்பற்ற தலைவரா? என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? ஃபெலிக்ஸ், என்ன நீங்கள் தற்குறியாக மாறிட்டீங்களா? இல்லை காசுக்காக என்ன வேணால் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம பண்ண சாட்டை துரைமுருகன் வந்து சாணக்கியா சேனலில் கலந்துக்கிறார் இல்லையா, அதை அடுத்து சாணக்கியா சேனல் வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க. சாணக்கியாவின் திசைகள் 4 நிகழ்ச்சியில் பங்கெடுத்த பொதுமக்கள் அப்படி பெருமக்கள் அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து நடந்திருக்குன்னு அதை கோட் ட்வீட் பண்ணி நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு கோட் ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதை பார்க்குறதுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சம்பவம் வந்து லோடிங்கு அப்படின்னு சொல்லி போடுறாரு. ஓஹோ ஓஹோ நானா சம்பவம் வந்து பெருசாக பண்ணியிருக்காரு நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகன். அதில் வந்து இன்னொரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. இந்த மாதிரி நெல்லையில் வந்து இதுக்கு முன்னாடி மக்கள் மன்றம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மக்கள் மன்றம் மாலை முரசாக இருக்கட்டும், தந்தி டிவி, அதை விட பெரிய கூட்டமாக வந்தது சாணக்கியா சேனல் திருநெல்வேலி நடத்தினா அங்கே தான் கூட்டம் வந்துச்சு. ஆனால் அவ்வளோ மக்கள் மாற்றுக் கட்சியினர் வந்தால் கூட அங்கே எதுவும் பிரச்சனை ஏற்படலை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அப்போ பிரச்சனை ஏது இல்லை. இங்கே மாலை முரசில் சாட்டை பேசியிருக்குள்ள இவனுக்கு வந்து கதறினாங்களே, அது மாதிரி ஒன்றும் இல்லை. லயோலா மணியர், தற்குறி ரமேஷ் அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து சொல்கிறாரு. ஆனால் தரமான சம்பவம் லோடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கோடு வேர்டு அக்செப்டட். சாட்டை என்ன கோடு வேர்டு அக்செப்டட். அந்த விஜயை நீங்கள் என்னென்ன கிழிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி நாஞ்சில் சம்பத்து, நாரவாயின் சம்பத்து, அந்த சம்பத்தை நீங்கள் எப்படி சும்மாவே நாஞ்சில் சம்பத்துனா போதும் நாஞ்சில் சம்பத்து மாதிரியே வாய்ஸ் எடுப்பார். அவன் கிடக்குறான். நாஞ்சில் சம்பத்து வாய்ஸ் ரொம்ப ஈஸி போல இருக்கு, எனக்கே வருது. அவன் கிடக்குறான், அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன தெரியும்? அவன் ஒரு பீட்டு மாரசோட பீட்டு, அவன் கிடக்குறான் விஜய், அவனுக்கு என்ன தெரியும்? பனையூரில் உக்காந்துருப்பான், திரிஷாவோட கோவா போவான் அப்படின்னு பேசுவார். எல்லாத்தையும் இப்படி தான் அவன் அவன் பேசுவார். அப்போது ஒரு சம்பவம் லோடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த திசைகள் 4 அது வந்து அது என்னைக்கு அது வெளியே வருதுன்னு தெரில. நேற்றைக்கு வந்து இன்னைக்கு 28ஆம் தேதி, இன்னைக்கு தானே 29, நேற்றைக்கு வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ என்னைக்கு வருது? 1ஆம் தேதி வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.